ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கிறீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன். நீங்களும் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்றைக்கி எதை பற்றி நான் சொல்ல போகிறேன்னா, ஹேர் பேக் பற்றி தான் சொல்ல போகிறேன். இந்த ஹேர் பேக் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ட்ரை ஹேருக்கு இந்த பேக் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வெந்தயம் நான் முத நாளே ஊற வச்சுட்டேன். கொஞ்சம் வெந்தயத்தை ஊற வச்சுருக்கேன். ஒரு கப் தயிர் எடுத்து வச்சுருக்கிறேன். செம்பருத்தி எங்கள் வீட்டிலே பூத்தனால செம்பருத்தி பறித்து நான் வச்சுருக்கேன். செம்பருத்தி இருந்தால் யூஸ் பண்ணுங்கள், இல்லை அப்படின்னா தயிரும் வெந்தயம் மட்டுமே யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும் ஹேருக்கு. இப்போ எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு நான் அரைச்சிட்டேன். கலர் எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள். நான் அரைச்சி வச்சுருக்கிறத இப்போ நான் ஏற்கனவே தேங்காய் எண்ணெய் தான், நான் வெறும் தேங்காய் எண்ணெய் தான் நான் அப்ளை பண்ணியிருக்கேன். இந்த தடவை அப்ளை பண்ணிவிட்டு நான் ஹேரில் எல்லாம் பார்ட்டிஷன் பண்ணி பண்ணி நான் ஹேரில் எல்லாம் நல்லா அப்ளை பண்ணிக்கிறேன். ரொம்ப சாஃப்டாக ஸ்மூத்தாக ஹேர் வந்து சூப்பராக இருந்துச்சு. நான் நல்லா எண்டு வரைக்கும் நான் வந்து இப்போ நான் அப்ளை பண்ணிக்கிறேன் அந்த பேக்கை. இந்த பேக் வந்து தயிரெல்லாம் கலந்துருக்கவும் நல்லா மாய்ஸ்சரைசிங்காக இருக்குது, நல்லா சில்கியாகவும் இருக்குது ஹேரு. ட்ரை ட்ரை ஹேர் இருக்கவங்க இதை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். நான் ஆரம்பத்தில் வந்து என் தலை பாருங்கள் எவ்வளோ வெள்ளையாக இருந்துச்சு பேக் போட்டோன்னே. இப்போ ஒரு இருபது நிமிஷம் கழித்து எவ்வளோ கருப்பாக இருக்குன்னு பாருங்கள். ஹேர் வந்து இவ்வளோ கருப்பாக வந்து மாறுது. ஏன்னா செம்பருத்தி பூ நான் போட்டனால. நான் வந்து வெறும் பச்சை தண்ணியில் தான் ஹேரை வந்து சும்மா வாஷ் பண்ணேன். எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள். மாய்ஸ்சரைசிங்காக இருக்குது ஹேர். இதை நீங்களும் யூஸ் பண்ணுங்கள். நன்றி.